எனக்கு வந்து காதல்னா என் லைஃப்ல வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பையனை லவ் பண்ணேன். அவன்கிட்ட கூட நான் சொல்லலை எதுவுமே. ஏன்னா வந்து நான் அப்போ ஆம்பளை துணியில இருந்தேன். அதனால நான் எதுவுமே சொல்லலை. அது அப்படியே அப்படியே அடங்கி போயிடுச்சு. நான் எந்த அளவுக்கு என் காதலை அடுக்கி அடுக்கி நான் வச்சேனோ இந்த அளவுக்கு வந்து நான் இப்போ நல்லா இருக்கேன்.
வேற ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
வேற ஏதாவது நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நிறைய திருநங்கைகள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இதே மாதிரி நான் பட்ட அவசியம் வந்து இளம் திருநங்கைகளுக்கு நான் சொல்றேன். வெளியில வர முடியாத, வீட்டுல சொல்ல முடியாத, வீட்டுல ஏற்றுக்கொள்ள முடியாத திருநங்கைகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் பண்றேன். இது வந்து நம்மளுடைய லைஃப், நம்ம லைஃப் நம்ம தான் வாழ்க்கை, நம்ம தான் செட் பண்ணிக்கணும். அதை நம்ம தவறான வழியில கொண்டு போனா அது தவறாதான் போதும், நல்ல வழியில கொண்டு போனா நல்ல வழியில. அதனால வெளியில வாங்க. நீங்க திருநங்கைன்னு உங்களுக்கு தெரிய எப்போ தெரியுதோ வெளியில வந்து உங்க சுதந்திரமா நீங்க எப்படி வேணா இருக்கலாம். பேரண்ட்ஸை முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் வந்து திருநங்கைகளை ஏத்துக்கணும். அப்ப வீட்டை விட்டு வெளியில வர திருநங்கைகளை வந்து பேரண்ட்ஸ் ஏத்துக்கணும். பேரண்ட்ஸ் எல்லாம் ஏத்துக்கொள்ளப்பட முடியாத திருநங்கையால தான் இந்த பாலியல் தொழில் போறது, இந்த யாசகம் கேட்கறது, இதெல்லாம்.